nipah வைரஸ்ன்றது அது டோட்டலாக வந்துட்டு வேற என்டிட்டி. அது மெயினாக வந்துட்டு ஜூனோட்டிக் டிசீஸ், அதாவது ஒரு விலங்குகள்லேருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நோய். ஸோ மூளையும் மூளையை சுற்றி இருக்கும் லேயர்களையும் வீக்கம் உண்டுபடுத்துறது தான் இந்த nipah வைரஸோட ரொம்ப கிளாசிக்கல் குணம். ஸோ மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸை காசு. அப்போ பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மரணம் நீடிக்கிறதுக்கு, மரணம் வர்றதுக்கான வாய்ப்பு.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்துலயும் அளவுலயும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
nipah வைரஸ்ன்றது அது டோட்டலாக வந்துட்டு வேற என்டிட்டி. அது மெயினாக வந்துட்டு ஜூனோட்டிக் டிசீஸ், அதாவது ஒரு விலங்குகள்லேருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நோய். ஸோ மூளையும் மூளையை சுற்றி இருக்கும் லேயர்களையும் வீக்கம் உண்டுபடுத்துறது தான் இந்த nipah வைரஸோட ரொம்ப கிளாசிக்கல் குணம். ஸோ மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸை காசு. அப்போ பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மரணம் நீடிக்கிறதுக்கு, மரணம் வர்றதுக்கான வாய்ப்பு. அந்த வௌவால்களை கிட்டேருந்து கடி வாங்காமல் பார்த்துக்கிறது. அதே மாதிரி இந்த பழங்கள் காய்கறிகள் வந்து சும்மா நம்ம மரத்துலேருந்து பறித்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டேரெக்டாக சாப்பிடாம தடுக்கிறது. ஸோ அந்த ஃப்ரூட்டை வேறு ஏதாவது கடிச்சிருக்கான்னு பார்க்கறது, அந்த வெஜிடபிள் ஏதாவது கடிச்சிருக்கான்னு பார்க்கறது. ஏன்னா அதோட எச்சை அப்போ தான் கடிச்சிட்டு போயிருக்குன்னா அதோட எச்சை அதில் இருக்கும், nipah அதில் இருக்கும். அப்போ நான் ஒரு ஸ்ட்ராங் பாடியாக இருக்கேன், இம்யூனிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குன்னா virus உள்ளே வந்தாலும் இறந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு வீக் பாடி, இப்போ எக்ஸாம்பிள் சின்ன பச்சில குழந்தைங்க, இல்லை ரொம்ப வயசானவங்க, அப்போ அவங்களுக்குலாம் வந்து வீக் பாடியாக இருக்கும்போது அந்த வைரஸோட ஆட்டம் அதிகமாகும். அப்போ ஈஸியாக அவங்களுக்கு மூளைக்காய்ச்சல் லெவலுக்கு போயிடுது, அப்புறம் உயிரே வந்துட்டு போகிற லெவலுக்கு ஆகிடுது. அப்போ அந்த அனிமல் மெயினாக வந்து கேரளா மற்றும் காட்டு பகுதிகளில் இருக்கும்போது அதை சுற்றி தான் வந்து மக்கள் வந்து அஃபெக்ட் ஆவாங்களே தவிர அந்த அனிமல் வந்து சென்னைக்கு வந்து பரப்பும் அப்படின்றதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. ஸோ எல்லா ஊருக்கும் போய் பரப்புற ஒரு முக்கியமான விலங்கு எதுன்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வைரஸ்ன்றதுனால இதை நம்ம அழிக்க முடியாது. இதை நம்ம தடுத்து கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஏன்னா வைரஸ்க்கு மருந்துன்றது பெருசாக கிடையாது. கொரோனாலே பார்த்தோம், மருந்து கிடையாது. இப்போ இந்த nipah வைரஸ்க்கு எக்ஸாக்டாக தான் மருந்து இருக்கானா மருந்து கிடையாது. அப்போ வந்து தடுப்பு நடவடிக்கைக்கு தான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ தடுப்பு நடவடிக்கை அப்படின்னு நம்ம பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்துட்டு
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து புதுசாக ஒரு மாஸ்க் போட சொல்லியிருக்காங்க. லைக் வந்து ரொம்ப எல்லாருமே வந்து லாக்டவுனில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருந்தாங்களோ, குவாரண்டைன் தவிர்த்து மற்ற எல்லாமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி போட்டுட்ருக்காங்க. கேரளாவில் ஒரு வைரஸ் பரவி இருக்கு, nipah virus அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து ரெண்டு டெத் டெத் ரேட் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் இங்கே மாஸ்க் போட சொல்கிறாங்கன்றது வேற காரணம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதே மாதிரி அந்த கேரளாவில் nipah virus பரவுறதுன்றது அது வேற டாபிக், அதை மீன் அது ஒரு வேற காரணம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஏன்னா இங்கே மாஸ்க் போட சொல்கிறதுன்றது ஜென்ரலாக இப்போ இங்கே ஃப்ளூ அதிகமாகிட்டு இருக்கு, பன்னி காய்ச்சல் வைரஸ் கொஞ்சம் அதிகமாக பரவிட்டு இருக்கு, நிமோனியா காய்ச்சல் பாக்டீரியாஸ் கொஞ்சம் அதிகமாக பரவிட்டு இருக்கு, நிறைய பேஷண்ட் வந்து இருமல் சளி தொந்தரவோட வராங்க.
ஓகே.
அதனால் வந்து சுகாதாரத்துறை வந்து மாஸ்க் அணிய சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த nipah வைரஸ்ன்றது நீங்கள் சொல்கிற அந்த கேரளா ரிலேட்டட் டெத் வந்து nipah வைரஸ்ன்றது அது டோட்டலாக வந்துட்டு வேற என்டிட்டி. அது மெயினாக வந்துட்டு ஜூனோட்டிக் டிசீஸ், அதாவது ஒரு விலங்குகள்லேருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நோய். அந்த விலங்கு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃப்ரூட் பேட்டுன்னு சொல்கிறோம். அதாவது வந்து ஒரு டைப் ஆஃப் வௌவால். மெயினாக வந்துட்டு இந்த பழங்கள் மற்றும் இந்த செடிகளில் இருக்கக்கூடிய தாவரங்களை வந்து பழங்கள், காய்கறிகள் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு டைப் ஆஃப் வௌவால். அந்த வௌவால் பரப்புறது தான் இந்த nipah virus. ஸோ இந்த வைரஸ் பேசிக்கலாக அந்த வௌவால் கூட்டத்துக்குள்ளே இருக்குது. அது வந்து மரத்தையோ இல்லைன்னா அந்த மரத்தில் இருக்கிற அந்த பழங்களையோ சாப்பிடுது. அந்த கண்டாமினேட் ஆன பழத்தை வந்து நம்ம சாப்பிடும் போதோ, இல்லைன்னா அந்த வைரஸோட டைரக்ட் அந்த பே அந்த வௌவாலோட டைரக்ட் கான்டாக்டுக்கு நம்ம வரும்போதோ, இல்லை அந்த வௌவால்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நம்ம ஆளுங்க போகும்போது அதோட எச்சைகள் ஏதாவது நம்ம மேலே சுவாசிக்கும் போதோ, அப்போ வந்து அந்த nipah virus வந்து மனிதர்களுக்கு பரவுது. ஸோ இது வந்து ரொட்டீனாக எப்படி மற்ற வைரஸ் குடும்பங்கள் இருக்கோ அந்த மாதிரி நிப்பா வைரஸும் ஒன் ஆஃப் the thing. இது வந்து முக்கியமாக மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸை காஸ் பண்ணுது. ஓகேங்களா? மனிதர்களுக்கு மெனிங்கோ அப்படின்னா என்னென்னா இந்த பிரெயினை வெளியே இருக்கிற ஒரு அவுட்டர் லேயர், அதுதான் மெனிஞ்சஸ்ன்னு சொல்கிறோம். என்கெஃபலோ அப்படின்னா என்னென்னா இந்த மூளை, மெயினாக மூளை இருக்குல்ல அந்த வெள்ளை மேட்டர், அதுதான் வந்து என்கெஃபல்னு சொல்லுவோம். ஐட்டிஸ் அப்படின்னா வீக்கம். ஸோ மூளையும் மூளையை சுற்றி இருக்கும் லேயர்களையும் வீக்கம் உண்டுபடுத்துறது தான் இந்த நிப்பா வைரஸோட ரொம்ப கிளாசிக்கல் குணம். ஸோ மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸை காஸ் பண்ணுது. அப்போ பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மரணம் நீடிக்கிறதுக்கு, மரணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகுது. நாற்பதுலேருந்து எழுபது விழுக்காடு வரைக்கும் மரணங்கள் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது வந்து ஜென்ரலாக நான் தான் சொன்ன மாதிரி வந்துட்டு ஒரு virus from an animal to an human. Okay, அது அந்த அனிமல் மோஸ்ட்லி வந்து ஒரு பேட். ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு இந்த nipah virus பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ட்ரோவாக எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ என்னைக்கும் இல்லாமல் திடீர்னு, ஏன்னா முன்னாடியுமே நிறைய பேட்ஸ் இருந்திருக்கு, நிறைய ஒரு டர்ட்டியான பழம் அது கடிச்சது எத்தனையோ பேர் சாப்பிட்ருக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ சடனாக அந்த ஒரு விஷயம் வெளியில வர்றதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்?
முக்கியமான ரீசன் வந்துட்டு இந்த வௌவால்களுக்குள்ள அந்த வைரஸ் இப்போ இந்த சீசனில் பரவுது.
ஓகே.
அதே மாதிரி போன வருஷம் வந்து நிப்பா வைரஸோட அவுட் பிரேக் இருந்ததுன்னா இருந்தது. ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து பல சீசனுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கேரளாவில் நிப்பா பரவுது அப்படின்றத காமனாக பார்க்குறோம். ஏன்னா கேரளா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாருக்குமே தெரியும், அது வந்து ஒரு காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லுவோம். அந்த பார்க்கும் போதே வந்து அவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கும். நிறைய ட்ரீஸு, நிறைய மரங்கள், நிறைய செடிகள், நிறைய பழங்கள் அப்படின்ற மாதிரி வாழைப்பழம்லாம் கேரளா தான் ஃபேமஸ். ஓகே, ஸோ அவ்வளோ ப பழங்கள், அவ்வளோ காடுகள் நிறைந்த ஒரு பகுதி தான் கேரளா. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்துட்டு அனிமல்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். வௌவால்கள் அப்போ எண்ணிக்கையும் அப்போ அதிகமாகுது. அப்போ இந்த சீசன் அப்போ வந்து அந்த வௌவால்களுக்குள்ளே இந்த nipah virus பரவிக்கிட்டு இருக்கு. அப்படி பரவும் போது அதுக்கு கான்டாக்ட் வரல மனுஷங்களும் அதுக்கு இரையாவாங்க.
ஓகே.
இவ்வளோ தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, ஏன் இப்போ திடீர்னா இப்போ தான் அந்த அவுட் பிரேக் வந்துட்டு அந்த அந்த வைரஸ் வந்து அந்த விலங்குகளுக்குள்ளே பரவுது. பரவும் போது ஹியூமன் வந்து ஒரு ஆக்சிடென்டல் ஹாஸ்ட், அதாவது தெரியாமல் நடுவில் உள்ள வந்து மாட்டிக்கிற மாதிரி கதை. ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த ரீசனாக நம்ம பார்க்க முடியும்.
ஸோ இதுலேருந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்துக்கலாம் சார்?
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வைரஸ்ன்றதுனால இதை நம்ம அழிக்க முடியாது. இதை நம்ம தடுத்து கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஏன்னா வைரஸ்க்கு மருந்துன்றது பெருசாக கிடையாது. கொரோனாலே பார்த்தோம் மருந்து கிடையாதுன்றோம். இப்போ இந்த நிப்பா வைரஸ்க்கு எக்ஸாக்டாக தான் மருந்து இருக்கானா மருந்து கிடையாது. அப்போ வந்து தடுப்பு நடவடிக்கைக்கு தான் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கும். அப்போ தடுப்பு நடவடிக்கை அப்படின்னு நம்ம பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்துட்டு இந்த கான்டாக்ட்ஸை வந்து நம்ம தடுக்கணும். இப்போ நிப்பா வைரஸில் ரிலேட்டடாக வந்துட்டு நம்மளுக்கு பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னா அந்த பேஷண்ட்ஸ் கான்டாக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எங்கள் ஏரியாவில் வந்து இருந்தாங்க, எந்த ஏரியாவிலேருந்து அவங்க வராங்க, அவங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி ரெட்ரோகிரேடாக போய் பார்க்கணும்.
ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் இவர் ஒரு கோழிக்கோடு ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் அட்மிட் ஆயிருக்காரு நிப்பா வைரஸ்னு. அப்போ இது ஒரு கோழிக்கோடு ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருக்காரு, எந்த ஏரியாலேருந்து வராரு? சரி, ஒரு வயநாட்டில் வந்து இந்த கிராமத்தில் இருக்காரு, இந்த விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தார், இந்த காடில் போயிட்டு தேன் இருக்கிறது இவரோட வேற, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அப்போ அந்த ஏரியாஸை சுற்றி வந்து நம்ம அலர்ட் பண்ணலாம். அப்போ நீங்களாம் இந்த ஏரியாவில் கொஞ்சம் இருக்காதீங்க, இந்த ஏரியாவில் வந்து அந்த பேட்ஸோட எண்ணிக்கை அதிகமாக இருக்க போல் அங்கேருந்து இவருக்கு வருது அப்படின்ற மாதிரி. இது பேர் தான் கான்டாக்ட் ட்ரேசிங்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துலேருந்து கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட்ஸ் ட்ரேஸ் பண்ணி போகிறது. ஸோ இது வந்து சுகாதாரத்துறை தான் வந்துட்டு மெயினாக பார்க்கணும். கம்யூனிட்டி மெடிசனோட ரோல் வந்து இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதுதான் முக்கியமான நடவடிக்கையாக இருக்கும். இதை தாண்டி வந்துட்டு நம்ம வந்து அந்த வௌவாலுகளுக்கிட்டேருந்து கடி வாங்காமல் பார்த்துக்கிறது. அதே மாதிரி இந்த பழங்கள் காய்கறிகள் வந்து சும்மா நம்ம மரத்துலேருந்து பறித்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டேரெக்டாக சாப்பிடாம தடுக்கிறது. ஸோ that அந்த மரங்கள் காய்கறிகள்லாம் வந்துட்டு ஒரு கடைக்கு வந்து அதிலெல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணி அதிலெல்லாம் குக் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட்றது. இந்த மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகளும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் நம்ம கிராமத்து சைடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மரத்தில் மரத்தில் அழகாக தொங்கும், நம்ம அப்படியே பறிப்போம், அப்படியே சாப்பிடுவோம். ஓகே, ஸோ அப்படி இல்லாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது. ஸோ அந்த ஃப்ரூட்டை வேறு ஏதாவது கடிச்சிருக்கான்னு பார்க்கறது, அந்த வெஜிடபிள் ஏதாவது கடிச்சிருக்கான்னு பார்க்கறது. ஏன்னா அதோட எச்சை அப்போ தான் கடிச்சிட்டு போயிருக்குன்னா அதோட எச்சை அதில் இருக்கும், nipah அதில் இருக்கும். அப்போ நம்ம அதை கடிச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு பரவும். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இந்த கோயம்புத்தூர் சைடு, பொள்ளாச்சி சைடு இருக்கவங்களாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அவங்களாம் தான் கேரளா பார்டர்ஸை கிராஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இங்கே சென்னையில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் அந்த ஆங்கிளில் பயம் இல்லை, நிப்பாவை பற்றி பயம் கிடையாது. வேறு ஃப்ளூ பற்றி வேணால் நம்மளுக்கு பயப்படலாம். ஸோ அந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்து இந்த ஆங்கிள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றது தான் நம்ம இம்பார்ட்டண்ட்டு.
ஸோ இந்த எந்த மாதிரியான ஒரு ஏஜ்ல வந்து அது அதிகமான ஒரு தாக்கத்தை கொடுக்கும் சார்?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வைஸ் இல்லாமல் யாரை வேணால் தாக்கலாம்.
ஓகே ஓகே
அதுக்கு தேவை ஒரு மூளை. ஒரு மனுஷன் இருக்கானா, உயிரோடு இருக்கானா, மூளை இருக்குல்ல, அது போதும். ஏன்னா இந்த வைரஸ் வளர்கிறதுக்கு அவ்வளோதான் தேவைப்படுது. ஆமாம், ஆனால் கொஞ்சம் ஈஸியாக எப்பயுமே வைரஸ் வந்துட்டு மூளையை நோக்கி ஈஸியாக பயணித்து மூளை காய்ச்சலை உண்டாக்கணும்னா அவன் ஒரு வீக்கான ஆளாக இருக்கணும். அதுதான் இப்போ எந்த இதுவுமே எடுத்துக்கோங்களேன், இந்த உலகத்தோட நீதியை எடுத்துக்கோங்களேன், வீக்காக இருக்கிறவங்கள ஓவராக நம்ம ட்ரீட் ஒரு கேவலமாக பார்க்குறது, டக்குன்னு ஓவராக விளையாடுறது, அவனை கிண்டல் பண்ணுறது. ஸ்ட்ராங்காக இருக்கணும் பார்த்து கிண்டல் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அதே மாதிரி தான் வைரஸ் பாக்டீரியாவும். யார் பாடி வீக்காக இருக்கோ அவங்க உள்ளே போய் ஆட்டத்தை போடுறது. ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க பாடி வந்து எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்போது அந்த வைரஸை கொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நான் ஒரு ஸ்ட்ராங் பாடியாக இருக்கேன், இம்யூனிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குன்னா வைரஸ் உள்ளே வந்தாலும் இறந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு வீக் பாடி, இப்போ எக்ஸாம்பிள் சின்ன பச்சில குழந்தைகள், இல்லை ரொம்ப வயசானவங்க, அப்போ அவங்களுக்குலாம் வந்து வீக் பாடியாக இருக்கும்போது அந்த வைரஸோட ஆட்டம் அதிகமாக இருக்குது. அப்போ ஈஸியாக அவங்களுக்கு மூளைக்காய்ச்சல் லெவலுக்கு போயிடுது, அப்புறம் உயிரே வந்துட்டு போகிற லெவலுக்கு ஆகிடுது. ஸோ மோஸ்ட்லி அதாவது ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா, நூறு பேர் இறக்குறாங்கன்னா அதில் தொண்ணூறு விழுக்காடு இந்த மாதிரி வீக் பாப்புலேஷனாக தான் இருக்கும். ஏதோ ரேராக பத்து பேர் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்துமே இறக்கலாம். ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி குறைபாடு தான் அந்த வைரஸோட ஆட்டத்துக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக வந்து போடுது அப்படின்றது யதார்த்தமான உண்மை.
ஓகே, ஸோ இது வந்து இந்த பிளேஸ் டு அந்த பிளேஸ், அதாவது இப்போ கேரளால இருக்கு, இப்போ கேரளா டு சென்னையில வர அந்த மாதிரி பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் சான்ஸ் வந்து கம்மி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஏன்னா வந்துட்டு அதெல்லாம் லோக்கல் எண்டமிக் டிசீசஸில் தான் வரும் மோஸ்ட்லி nipah.
ஓகே,
இப்போ அந்த வவ்வால்களும் சரி, அந்த வவ்வால்கள் வந்துட்டு நம்ம ஊரில் இருக்கிற சென்னை மெரினா பீச்சில் சுற்றிக்கிட்டு இருக்குமானா வாய்ப்பே கிடையாது.
கிடையாது.
ஓகே, நம்ம மெரினா பீச்சில் இருக்க காக்கா போயிட்டு அது உள்ளே உட்காருமானாலும் கஷ்டம்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வந்து அந்த அந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி தான் நோய்களும் பரவும்.
ஓகே.
இப்போ அ அமெரிக்காவில் பரவுற ஒரு சில நோய்கள் இப்போ நம்ம ஊரில் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே ஒரு குளிர் பிரதேசமாக இருக்கும், இங்கே வெயில் காயும். ஸோ ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி எண்டமிக் டிசீசஸ் இருக்குது. அப்போ நீ இதில் சொல்கிற ஜூனு, இது வந்து ஜூனூட்டிக் தான் பேர். அதாவது அனிமல்ஸ்லேருந்து மனுஷங்களுக்கு வர்றது. அப்போ அந்த அனிமலோட பாப்புலேஷன் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் அந்த நோய்களும் சுற்று வட்டாரத்தில் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த அனிமல் மெயினாக வந்து கேரளா மற்றும் காட்டு பகுதிகளில் இருக்கும்போது அதை சுற்றி தான் வந்து மக்கள் வந்து அஃபெக்ட் ஆவாங்களே தவிர அந்த அனிமல் வந்து சென்னைக்கு வந்து பரப்பும் அப்படின்றதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை.
இல்ல.
ஸோ எல்லா ஊருக்கும் போய் பரப்புற ஒரு முக்கியமான விலங்கு எதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
எல்லா ஊருக்குமே அ காக்காவா இருக்கலாம் மேபி.
ஆ போய் இல்லை, மனுஷங்க தான்.
ஓகே.
ஓகேங்களா? மனுஷன் தான் அந்த விலங்கு. எல்லா ஊருக்கும் போயிட்டு பரப்புற ஒரே ஆள் நம்ம தான். ஓகேங்களா? அந்த நம்ம ஆஃப்ரிக்காலேருந்து கொண்டு வந்து இங்கே விடுவோம், இங்கேருந்து கொண்டு போய் அமெரிக்கா விடுவோன்ட்டு. ஆனால் அந்த விலங்குகள் ரொம்ப நல்லது, அங்கங்கே பரப்பிட்டு கம்முன்னு இருந்துரும்.
சரி. இப்போ இது வந்து nipah virus வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ இதோட ஸ்டார்ட்டிங் சிம்ப்டம்ஸ் என்னவா இருக்கும்? இதோட எக்ஸ்ட்ரீம் சிம்ப்டம்ஸ் என்னவா இருக்கும் சார்?
ஸ்டார்டிங் சிம்டம் ஃபீவர் தான்.
ஓகே.
ஜுரம், கண்டிப்பாக ஜுரம். ஓகேங்களா? ஸோ உள்ளே வரும் நம்மளுக்கு வந்து டக்குன்னு ஒரு ஜுரம் ஆரம்பிக்குது, உடம்பு ரொம்ப டயர்டாகுது, பாடி ரொம்ப டவுன் ஆகுது, இதெல்லாம் தான் வந்துட்டு ஸ்டார்டிங் சிம்டம். உடம்பு ரொம்ப வலிக்குது, தலை ரொம்ப வலிக்குது, ஜுரம் அடிக்குதுன்றது ஸ்டார்டிங் சிம்டம். தீவிரமான சிம்டம்ன்றது மூளைக்காய்ச்சல்.
ஓகே.
மூளைக்காய்ச்சலுக்கு போகும்போது ஆளுக்கு காக்கா வலிப்பு வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஒரு சைடு வந்து கை கால் வந்து இழுத்துக்கிட்டு போகிறது, சுயநலவு குறையிறது, அதுக்கப்புறம் கான்ஷியஸ், அதாவது நீங்கள் என்னதான் எழுப்பினாலும் அவன் இப்படியே கோமா ஸ்டேஜ் மாதிரி இப்படியே படுத்துக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டேஞ்சரஸ் முகங்கள்னு பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி மூளைக்காய்ச்சல் லெவலுக்கு போயிட்டு சுயநலவெல்லாம் டவுன் ஆகிடுச்சுன்னும் போது அப்போ தான் மரணம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.